நான் உங்க ஒரு சில பேருக்கு ஒரு விஷயம் சொல்லவா? அது எப்படிப்பட்ட ஆக்கள்னா, ஏன் என்னோட வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு நடக்குதில்ல, ஏன் நான் இப்படி இருக்கிறேன், ஏன் எல்லாமே ரொம்ப டூ லேட்டாக நடக்குது, இவ்வளோ தானா அப்படி நினைக்கிறாக்கள், எனக்கு இது இல்லையே, இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். என்னுடைய அனுபவம். இன்னைக்கு இந்த நிரோகாவை நீங்கள் வந்து டிக்டாக்ல நிறைய 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணுற ஆட்கள் இருப்பீங்க. 3 years, 1 year, 6 month follow பண்ணுறவ இருப்பீங்க. அந்த காலத்துலேருந்து நான் ஸ்டார்டில் இருந்த நாள் வந்த நாள்லேருந்து இந்த வரைக்கும் ஃபாலோ பண்ணுற ஆட்களுக்கு என்ன தெரியும், என் ஸ்டோரி ஃபுல் ஸ்டோரியும் தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாது. ஆனால் நான் இதை சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. நான் இந்த லண்டனுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 இயர்ஸுக்கு மேலே, 10, 11, 12 இயர்ஸ் கிட்ட ஆகுது. நான் இந்த நாட்டுக்கு வந்து நான் முதல் முதல் படுத்த இடம் எங்கே தெரியுமா? சோஃபாவில் தான் தூங்கினேன். சோஃபாவில் நான் எத்தனை வருஷம் தூங்கினேன்னு தெரியுமா? ஒரு 3 வருஷம், 2, 2.5 வருஷம் ஆரம்பத்தில் படுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரூம் ரெண்ட் இருந்தேன் கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டிலையாவது எனக்குன்னு ரூம் இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் அந்த ரூமில் எனக்கு சந்தோஷம் இல்லை. எனக்கு நிறைய கவலைகள் தான் நிறைஞ்சிருந்தது. அந்த படுக்கை கூட எனக்கு நிம்மதி இல்லை. அதே வீட்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமோ அல்ல 2 வருஷம், 3 வருஷத்துக்கிட்ட சோஃபாவில் தான் படுத்தேன் தெரியுமா? சோஃபாவில் தான் தூங்குவேன். அதுக்கப்புறம் வேலைன்னு வலிக்கிட்டேன். வேலைன்னு வலிக்கிடும்போது யார் யாரோ படுத்து எழும்பின பெட். ஏன்னா நான் செய்கிற வேலை அப்படி. மாறி மாறி ஷிஃப்ட் மாறும்போது ஒவ்வொருத்தரும் தூங்கணும் எழும்பணும். நான் யோசிப்பேன், ஆண்டவரே எனக்கு எப்போ எனக்குன்னு ஒரு வீடு, அது ரெண்ட் வீடாக இருக்கட்டும், கவுன்சில் வீடாக இருக்கட்டும், இல்லை சொந்த வீடாகவும் இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் எனக்குன்னு ஒரு வீட்டில், எனக்குன்னு அந்த ரூமில், எனக்குன்னு ஒரு பெட்டில் நான் எப்போ தூங்குறது ஆண்டவரேன்னு சொல்லி கன வருஷம் என் மனசுக்குள்ளே நான் கேட்டுகிட்டே இருப்பேன். சரியா? இந்த நிரோக்கா ஹாலிடே எல்லாம் வருவேன்ல, ஹாலிடே வரும்போது கூட நான் ஒவ்வொரு ஹோட்டல் போய் ஸ்டே பண்ணும்போது, இந்த ஹோட்டல்ல எல்லாம் என்னை தங்க வைக்கிறீர், இங்கெல்லாம் நான் படுத்து எழும்புறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு வீடு இல்லை, எனக்குன்னு ஒரு ரூம் இல்லைல்ல ஆண்டவரே, நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அது எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு என்னோட வாழ்க்கையில், சரியா, நான் இப்போ தான் எனக்குன்னு ஒரு வீடு, ரெண்ட் தான், அந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு ரூம், எனக்குன்னு ஒரு பெட், அதில் எந்த கரைச்சலும் இல்லை, நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக நான் இப்போ தான் தூங்கி எழும்புறேன் 3-4 நாளாக. ஆனால் எனக்கு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப்பிங் இருக்குது, எங்கே போய் எங்கன்னாலும். ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும், எப்போ அது நடக்கும், ஏன் என்னை இப்படி காக்க வைக்கிறீருன்னு. நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், கடவுளை மட்டும்தான் நான் பார்த்து கேட்பேன். ஆனால் நான் அவசரப்படலை, நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் நான் பொறுமையாக இருந்ததுக்கு தான் எனக்கு இப்போ ஆண்டவர் தந்திருக்கிற வீடு உண்மையிலேயே பிளஸ்ஸிங்கான ஒரு இடம், நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம், அமைதியான வீடு. அதே மாதிரி தான் ஒரு சில பேரோட வாழ்க்கையில் நமக்கு எப்பப்போ என்ன கிடைக்கணுமோ அது அப்போ தான் கிடைக்கும். அந்த அளவு தூரம் நாங்கள் கடந்து வர பாதையில் நிறைய கல், மேடு, முள், பள்ளம் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும். அதில் நம்ம என்னத்தை கற்றுக்கிறோம் இருக்கு. இன்னைக்கு நான் கடந்து வந்த பாதையில் இப்போ நான் எங்கேயாவது போய் இந்த இடத்துல நீ இரு அப்படின்னா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. நான் இருப்பேன், ஏன்னா நான் அதை தான் கடந்து வந்தேன்னா. ஸோ அந்த இடத்துல என்னால் இருக்க முடியும். அந்த இடத்துல நீ தூங்குன்னா கண்டிப்பாக நான் தூங்குவேன் இல்லையா? சில நேரம் கடவுள் நம்மளை இந்த வழியால் தான் கொண்டு வரணும், நீ இதை கடக்கணும்னு இருந்தா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. பேர் தான் லண்டன், ஆனால் கடந்து வந்த பாதையெல்லாம் ரொம்ப கடினமான ஒரு பாதை, அது யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் இவ்வளோ தூரம் ஓப்பனாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு காரணம், இந்த உலகத்தில் அநேக பெண்கள் வாய்விட்டு சொல்ல முடியாமல் இருதயத்துக்குள்ளேயே ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் கலக்கத்தோடையும் இருக்கிற பெண்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ கடந்து வார வழி எதுவுமே நிரந்தரம் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற வேதனை நிரந்தரம் கிடையாது, மாறும், நிச்சயமாக மாறும். கடவுள் மாற்றுவார், ஆண்டவர் மாற்றுவார். அவர் ஜீவனுள்ள தேவன், ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை தார தேவன். உங்களுக்கு பரிபூர்ணமா சம்பூர்ணமா சகல தேவைகள் சகல காரியங்களையும் உங்களுக்கு சந்திப்பார். சரியா? இது என்னுடைய சொந்த அனுபவத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு இதுல எந்த வித வெக்கமுமே கிடையாது. ஏன்னா என் தேவன் எப்பொழுதுமே என்னை உயர்த்தி தான் வச்சிருக்கிறார். ஒரு நாளும் என்னை தாழ்ந்து போக விட்டதே கிடையாது. அதனால நீங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் யாரா இருந்தாலும் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. சரியா? யோசிக்க கூடாது, கவலைப்படக்கூடாது. ஓகே? நம்பிக்கை, விசுவாசம், தைரியம், இதுதான் எப்பொழுதுமே உங்களுக்குள்ள இருக்கணும். இது மாறும் அப்படின்னு. ஓகே? ஆமென்.